உச்சிஷ்ட மகா கணபதி துணை. இனிய உதயம். சென்னையில் இரண்டு மாத அடிப்படை ஜோதிட பயிற்சி ஆரம்ப நாள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி வருகின்ற சித்திரை திருநாள், சித்திரை ஒன்றாம் தேதி, தமிழ் தமிழ் மாதத்தில் சித்திரை ஒன்றாம் தேதி. பயிற்சியாளர் ஜோதிட நல்லாசிரியர் ஏ தேவராஜ். மேலும் விவரங்களுக்கு nine three eight two double three nine zero eight ஃபோருங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு W W astro devaraj dot com அப்படிங்கிற வெப்சைட்டை போய் பாருங்கள். அதாவது இதே வீடியோவில் கீழே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் Our Social Media இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் அஸ்ட்ரோ அவர் வெப்சைட்டுன்னு இருக்கும், astro devaraj டாட் காம்ங்கிற வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நேராக வெப்சைட்டுக்கு போயிடும். அந்த வெப்சைட்டில் அடிப்படை ஜோதிட பயிற்சி சம்மந்தமான விஷயத்தை நாம் வந்து தெளிவாக கொடுத்துருப்போம். அதை போய் பாருங்கள். அந்த வெப்சைட்டில் என்னென்ன நம்முடைய ஜோதிட பயிற்சி மையத்தில் என்னென்ன பயிற்சிகள் நம்ம கொடுக்குறோங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வெப்சைட் இருக்கும். இது வந்து அடிப்படை ஜோதிடம் தெரியாதவங்களுக்கு சொல்லக்கூடிய பயிற்சி. அதாவது இந்த பயிற்சிக்கு அடிப்படை தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் கற்பதில் ஆர்வமும் தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. அதாவது ஒரு எட்டாவது ஒன்பதாவது படித்தாவே போதுமானது. தமிழ் எழுத படிக்க தெரியணும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க தமிழ் மீடியத்தில் நம்ம கிளாஸ் எடுக்கிறதால தமிழ் எழுத படிக்க தெரியணும். பயிற்சி நேரம் வந்து ஞாயிற்று ஞாயிறு தோறும் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இது இரண்டு மாதம். அதனால் மாதத்துக்கு நாலு பயிற்சி வகுப்புன்னு பார்க்கும்போது எட்டு பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. இதற்கான முன்பதிவு கட்டணம் இரண்டாயிரத்தி ஐநூறு மற்றும் பயிற்சியின் போது செலுத்த வேண்டிய மாத கட்டணம் ஒரு மாதத்துக்கு இரண்டாயிரம். அப்போ ரெண்டு மாதம் பார்க்கும்போது நாலாயிரம் ப்ளஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ இந்த இரண்டு மாதம் கோர்ஸுக்கு மொத்தம் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு. இது வந்து நேரடி பயிற்சி. அதாவது ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணி வரை சென்னை குன்றத்தூரில் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இடம் வந்து சுப்பிரமணியர் நகர், சிவன் தாங்கல், குன்றத்தூர். பயிற்சி வந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு தோறும் மாலை ரெண்டு மணி முதல் ஐந்து மணி வரை. இது விவரங்களுக்கு என்னுடைய வெப்சைட்டில் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கீழே டபிள்யூ டபிள்யூ அஸ்ட்ரோ தேவராஜ்னு இருக்குது. ஸோ Our Social Media அங்கே போய் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும்.
இந்த பயிற்சி, இந்த அடிப்படை ஜோதிட பயிற்சியில் ஒரு சிறப்பு சலுகையாக ஒரு குழுவாக அல்லது அதாவது ஐந்து நபர்கள் அல்லது அதற்கு மேல் சேர்ந்து வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்களுக்கு பயிற்சி கட்டணத்தில் ஐம்பது சாரி ப பத்து சதவீதம் சலுகை வழங்கப்படும். இதற்கு வந்து முன்பதிவு அவசியம். அதாவது முன்பதிவு அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படிங்கிறது அவசியம். அதாவது பத்து சதவீதம் டோட்டலாக, அதாவது நம்ம ஆறாயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஆறாயிரத்தி ஐநூறில் அப்படியே six fifty six fifty rupees இதில் டிஸ்கவுண்ட் பண்ணிவிடுவோம் நம்ம. ஓகேங்களா? அடுத்து தாமதமாக, அதாவது இந்த பயிற்சி வகுப்பில் வெறும் பதினஞ்சு பேர் தான் அலோ அலோவ் பண்ணுறோம். ஏன்னா அது பேசிக் பயிற்சி வகுப்புன்றதால உங்கள்கிட்ட பஞ்சாங்கம் இதெல்லாம் டீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அதிகமான நபர்கள் இருந்தால் நம்மளால் சரியாக டீச் பண்ண முடியாது. ஏன்னா தனி தனிப்பட்ட நபர்கள் மீது நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இந்த வகுப்பு எடுக்கிறதால இதை தாமதமாக வரக்கூடிய இந்த ப பதினஞ்சு பேர்களுக்கு நபர் நபர்களுக்கு மேலாகும் போது அவர்களுக்கு அவர்களுக்கு அடுத்த பேட்சில், அதாவது ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி, மே, ஆகஸ்ட், நவம்பர் ஆகிய மாதங்களில் இந்த புதிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இந்த அடி இந்த பயிற்சிக்கான அடிப்படை பாடத்திட்டம் என்னென்னா, அதாவது என்னுடைய வெப்சைட்லேயே நான் தெளிவாக நான் போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்கள். வெப்சைட்லேயே தெளிவாக வந்து நான் போட்டிருப்பேன். அதாவது ஜோதிடம், வானமண்டலம், பஞ்சாங்கம் பற்றின அறிமுகம், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் பற்றின விவரங்கள், காரகங்கள், பஞ்சாங்கத்தை பயன்படுத்தும் முறைகள், ஜோதிட சொற்களும் அவற்றின் விளக்கங்களும், இருபத்தேழு நட்சத்திரங்களும் அவற்றின் விவரங்களும், காலப்புருஷ தத்துவ விளக்கங்கள், ஜாதக கணிதம், ராசி கட்டம் கணிக்க பயிற்சி அளித்தல், நவாம்சம் தசாபுத்திகள் கணிக்க பயிற்சி அளித்தல், பன்னிரெண்டு பாவங்களின் காரங்களை விளக்குதல், பன்னிரெண்டு பாவங்களின் காரங்களை அகம் புறம் என பிரித்து நவீன கால காலகட்டத்துக்கு ஏற்ப ஜோதிட ரீதியில் புரிந்து கொள்ள பயிற்சி அளித்தல், முகூர்த்த நிர்ணயம், திருமண பொருத்தம் பார்த்தல், கிரகங்களின் காரக பலத்தை கிரகங்களின் சார பலத்தை கருத்தில் கொண்டு பன்னிரெண்டு பாவங்களின் காரங்களையும் ஒன்பது கிரகங்களின் காரங்களையும் தசாபுத்திகளுடன் இணைத்து ஜாதக பலனை அறியும் சிறப்பு விதிகளை கொண்டு பயிற்சிகள், அடிப்படை மற்றும் கேபி ஜோதிட முறை கணிதம், அடிப்படை கேபி ஜோதிட கணிதம், உபநட்சத்திரம் என்றால் என்ன, அதற்கான விளக்கங்கள், உதாரண ஜாதகங்கள் மூலம் பாரம்பரிய கணிதத்திற்கும் கேபி முறை கணிதத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை புரிய வைக்கும் பயிற்சி என இந்த பயிற்சி பாடத்திட்டங்கள் இருக்குது. இதனுடைய வெப்சைட்லேயும் நான் கொடுத்துருக்கேன். மேலும் விவரங்களுக்கு என்னுடைய செல் நம்பர் இங்கே கொடுத்துருங்க பாருங்கள். Nine three eight two double three nine zero eight ஃபோருங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.